Thoothukudi மாவட்டம் ஏரல் அருகே வாழவல்லான் ஊராட்சிக்கு உட்பட்ட சத்யா நகர், காமராஜர் நகர், தங்கப்பாண்டி நகர், ரோஜா நகர், புதுமனை ஆகிய கிராம பகுதிகள் பெருமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு இங்குள்ள மக்கள் உடைமைகளை இழந்து தவிக்கின்றனர். இந்நிலையில் இந்த கிராம மக்களின் துயர் குறித்து அறிந்த aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அரிசி, சேலை, கைலி, டி ஷர்ட் ஆகிய நிவாரண உதவிப் பொருட்களை வழங்கினார். தங்கள் மீது அன்பும் பரிவும் கொண்டு நிவாரண உதவிப் பொருட்கள் வழங்கிய புரட்சித்தாய் Chinnamma வுக்கு பொதுமக்கள், பெண்கள், இளைஞர்கள் உள்ளிட்டோர் நெஞ்சார்ந்த நன்றியும் பாராட்டும் தெரிவித்தனர்.
எங்களுக்கு வந்து தண்ணி திறந்ததை யாருமே சொல்லலை. தண்ணி வந்த பிறகு தான் நாங்களும் வீட்டை விட்டு காலி பண்ணோம். வீடு செவரெலாம் விழுந்துட்டு பார்த்துக்காங்க. அந்த மாடியில் தான் இருந்தோம். பாதி ஆளுக்கு அந்த சைடு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் பிள்ளைகள் வந்து பார்த்தாங்க. பாதி ஆளுக்கு பிஸ்கட் போட்டாங்க. அதெல்லாம் கையில் கிடைக்க மாட்டேன்ட்டு அப்படி இப்படிமா இருந்து வீட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சம் சோறு தந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஏற்றினோன்னே வந்து சாப்பாடு கொடுத்தாங்க. ஏரியாவில் வந்து யாரும் கட்சிக்காரங்க பார்க்கவே இல்லை பார்த்துக்காங்க. முஸ்லீம் ஆளுக்கு தான் எங்களுக்கு இன்னும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வேற யாருமே வந்து வச்சே அதுக்கு நன்றி, ரொம்ப நன்றி.
மழை வெள்ளம் ரொம்ப கஷ்டப்பட தான் செஞ்சோம் சார். நாங்கள் தண்ணி இல்லாமல், குடிக்க தண்ணி இல்லாமல் இப்போ ஒவ்வொரு மக்களாக வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. நன்றி, ரொம்ப நன்றின்னு சொல்லுங்கள் சார்.
எல்லாமே போயிடுச்சு, ஒன்றுமே கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டோம். மிஷின்லாம் ரெண்டரை லட்ச ரூபா மிஷின்லாம் தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. கடைக்கு எந்த நிவாரணமும் கிடைக்கல. ஆனால் அன்றாட சாப்பாட்டுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. Chinnamma வுக்கு ரொம்ப நன்றி.
தண்ணி மேலே வேற வந்துட்டு ரெண்டு பீரோ எல்லாம் நிறைஞ்சு வச்சு வீட்டு அடுப்பு கிடுப்பு மிக்சி எதுவுமே எந்த பொருளுமே இல்லை. நான் வாடகைக்கு தான் இருக்கேன், சொந்த வீடே கிடையாது. அதனால Chinnamma வுக்கு ரொம்ப நன்றி சொல்லுங்க. இதாக தந்திருக்காங்க. எங்களுக்கு புது வருஷம் வருது, உடுத்து துணி இல்லாமல் இந்த நைட்டியோட தான் நான் போயிருக்கேன் ஐயா. ஒன்றுமே இல்லை எங்கள் வீட்டில், எந்த பொருளுமே இல்லை. எங்கள் ஆம்பளை கூட வேஸ்ட்டு, எந்த பொருளுமே கிடையாது. பிள்ளைகள் சர்டிஃபிகேட்லாம் போயிட்டுயா, ஒன்றுமே கிடையாது. எங்கள் வீடு ஃபுல்லாகவே நிறைஞ்சிட்டு நாங்கள் ரோட்டில் கூடியிருந்தோம், உட்காந்த மாதிரி உட்காந்துருந்தோம் ஐயா. அதாங்க உங்கள் Chinnamma ட்ட ஒரு இடமாவது கொஞ்சம் தர சொல்லுங்க எங்களுக்கு. எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு இடம் தந்து வீடு கட்டி தர சொல்லுங்க. சரியா ஐயா? ரொம்ப நன்றி சொல்லலாம் சொல்லுங்க ஐயா.
முக்கால் பாகம் தண்ணி வீட்டு செவுரு பூரா. ஓ படுக்க வைக்க இருக்க எல்லாம் முடியாது. அந்த பக்கத்து வீட்டு மாடியில தான் போய் படுத்திருந்தோம். ரொம்ப கஷ்டம். இதை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.